ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Bhavani. Welcome to Sami Ponnus Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பிரெட் கிராம்ஸை நான் இன்னைக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இதை நீங்கள் கடையில் காசு கொடுத்தலாம் நீங்கள் வாங்க தேவையில்லைங்க. வீட்லேயே சிம்பிளாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த Breadcrumbs பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டியான ஸ்நாக்ஸ்க்கு மேலே வந்து கோட்டிங்காக கொடுக்கலாம். இது அப்படி கோட்டிங்காக கொடுத்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா மொறுமொறுப்பாகவும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்குங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சுவாமி பொண்ணுஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஏழு பிரெட் ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்தளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒயிட் பிரெட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் கோதுமை பிரெட்லேயும் நீங்கள் இதை செய்யலாம். இந்த ப்ரெட்டில் ரெண்டு வெரைட்டி Breadcrumbs செய்யலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேன்கோ Breadcrumbs, செகண்ட் பார்த்தீங்கன்னா நார்மல் Breadcrumbs. இதுக்கு வேரியேஷன் பார்த்தீங்கன்னா பேன்கோ பிரெட் கிரம்ஸ்க்கு இந்த ஒயிட் பகுதி மட்டும் தான் தேவைப்படும். நார்மல் Breadcrumbs பார்த்தீங்கன்னா பிரெட்டுக்கு சைடு ஓரங்களில் இருக்க ப்ரௌன் பகுதி இந்த மாதிரி கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒயிட் பிரெட்டை இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பவுட்ரு அரைக்காதீங்க இந்த பேன்கோ பிரெட்டுக்கு. நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம பிரெட்டுக்கு சைடு ஓரங்களில் கட் பண்ணும் பார்த்தீங்களா, அந்த ப்ரௌன் பகுதியை இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து இதையும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு நாலு டைம் பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைப்பட்டு வந்துடும். இந்த பிரெட்டை ரெண்டு வெரைட்டியாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். Panko bread crumbs, normal bread கிரம்ஸ்க்கும் first இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு நான் உங்ககிட்ட ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். எண்ணெயிலே பொரிச்சு எடுக்க போகிற ஸ்நாக்ஸ் ஐட்டத்துக்கு இந்த பேன்கோ Breadcrumbs பார்த்தீங்கன்னா மேலே கோட்டிங்காக கொடுக்கலாம். இந்த பிரெட்டை பார்த்தீங்கன்னா நம்ம கொர கொரப்பாக அரைக்கிறதுனால எண்ணெயில் விட்டு பொரிக்கும் போது உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா செதில் செதிலாகவும் நல்லா கரடு முரடான மொறுமொறுப்பு தன்மை இருக்குங்க இந்த பேன்கோ பிரெட் கிராம். அதே நேரத்தில் எண்ணெயும் அந்தளவுக்கு உறிஞ்சாது. நெக்ஸ்ட்டு நார்மல் Breadcrumbs இது எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வகையான கட்லெட்டுக்கு இதை மூணு டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு கட்லெட்டாக போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பிரெட் தூள் யூஸ் பண்ணுறதுனால அந்த கட்லெட்டுக்கு நல்லா கிரிப்பாகவும் நல்லா தடித்தலாகவும் பயன்படுதுங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் மீன் வறுவலுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிரெட் தூளை தனித்தனியாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அடிகனமான பாத்திரத்தில் இந்த ஒயிட் பிரெட்டை சேர்த்து வறுத்துக்கலாம்.
அடுப்பை சிம்லேயே இருக்கட்டும் இது வறுப்படுற வரைக்கும். இந்த Breadcrumbs அடுப்பில் செய்யும்போது கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் ஆகுது சிம்லேயே வச்சு பண்ணுறதுக்கு. நீங்கள் பக்கத்துலேயே இருந்து கைவிடாத இது மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா அடி பிடிச்சிடும், அது பார்த்துக்கோங்க. உங்ககிட்ட ஓவன் இருந்தால் நீங்கள் அதில் வந்து ஹீட் பண்ணிக்கோங்க, அதுவும் உங்களுக்கு சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். இது நல்லா வறுபட்டுடுச்சு. வேறு பேனில் மாற்றி ஆற விட்டுக்கோங்க. நீங்கள் அதை வறுபட்டுடுச்சுன்னா எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா மொறுமொறுப்பு தன்மை இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே பேனில் நார்மல் பிரெட் தூளை சேர்த்து அதே இருபது நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சு இந்த மாதிரி வந்து வறுத்தெடுத்துக்கோங்க. இதுவும் அதே மாதிரி மொறுமொறுப்பாக வர வரைக்கும் சிம்மிலே வச்சு வறுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டுடுச்சு. இதுவும் ஒரு பேனில் மாற்றி நல்லா ஆற வச்சுக்கோங்க. எவ்வளோ உதிரியாக இருக்குது பாருங்கள். இது நார்மல் பிரெட் தூள். இந்த பிரெட் கிராம்ஸை தனித்தனி பாக்ஸில் காற்று போகாத அளவுக்கு மூடி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஒன் வீக் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நிறைய வகையான ஸ்நாக்ஸ் ஐட்டத்துக்கு வீட்லேயே சிம்பிளான மெத்தடில் bread crumbs ready. Okay friends, நம்ம சேனல் சுவாமி பொண்ணுஸ் கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, tata, bye.